வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Hamas அமைப்பை கருவறுக்கிற வேலையை israel ராணுவம் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் பிணக்குவியல்கள், hamas அமைப்பினரோட பிணக்குவியல்களை பார்க்க முடியுது. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த சனிக்கிழமை யாருமே மறந்துட மாட்டோம் அந்த குறிப்பிட்ட நாளை. இந்த hamas அமைப்பினர் என்ன பண்ணாங்க, israel உக்கு தலைவலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேலையை பார்க்க போயிட்டு கடைசியில் hamas அமைப்பே இதுக்கப்புறம் இருக்குமா இருக்காதான்னு அவங்களே யோசிக்கிற மாதிரி தான் israel மரணடி அடிச்சுக்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே சின்ன நாடுகளுக்கான பட்டியலில் israel பிரதான இடத்தை வகிக்குது. ஆனால் உலகத்திலேயே பலமான இராணுவ கட்டமைப்பையும் உளவாளிகளையும் திறம்பட செயல்பட வல்ல உளவாளிகளை வச்சிருக்க ஒரு இன்னொரு நாடாக தான் israel திகழ்ந்துகிட்டு இருக்கு. குட்டி நாடு, இந்த சைஸ்லாம் மேட்ரு இல்லை, எங்கள் திறமை வேற லெவலில் இருக்குன்னு israel ஒரு ஒரு வாட்டியும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட israel ஐ டார்கெட் பண்ணி இந்த hamas கடந்த சனிக்கிழமை ஒரு தாக்குதலை திடீர்னு முன்னெடுக்குது. ஒரு நிகழ்ச்சி சார்ந்து பொதுமக்கள் மேலே கை வச்சாங்க. அதில் வந்து உலக நாடுகள் ஃபுல்லாக hamas இப்போ ஒழிச்சு கட்டுன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 700 இஸ்ரேலியர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட அனர்த்தத்தில் உயிரிழந்ததா israel கவர்மெண்ட் சொல்லுது. அதோ 100 பேர் கடத்தப்பட்டிருக்கிறதாவும் அதே israel அரசு சொல்லுது. ஒரு சிட்டிசன் ரெண்டு சிட்டிசன் மேலே கை வச்சாலும் ஒரு நாடு எப்படி கொந்தளிக்கும்னு தெரியும். ஆனால் hamas இயக்கத்தினர் இத்தனை பேர் மேலே கை வச்சிருக்காங்கன்னா israel வெகுண்ட இடாமையா இருக்கும். இந்த ஹமாஸோட சில முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் இந்த தாக்குதல் சம்பந்தமான டீட்டெயிலே தெரிஞ்சிருக்காங்க. அந்த அமைப்பில் இருக்க மற்ற யாருக்குமே இதை பற்றி தெரியவே இல்லையா. இந்த தாக்குதலில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இன்ஃபர்மேஷன் அவங்க கசிய விட்டுருக்காங்களாம். இது இன்னும் நம்ம தெளிவாக பார்க்கறதா இருந்தா, ஈரான் இருக்குல்ல, ஈரான் அரசு அவங்களும் இந்த ஹமாஸுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ஒரு கண்ட்ரி, ஓகேவா? ஏன்னா அமெரிக்கா அவங்க பகச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவை israel ஐ எந்தெந்த அமைப்புகள் நாடுகள் எதிர்க்குதோ அந்த பக்கம் ஈரான் எப்பவுமே போய் நின்றோம். அந்த வகையில தான் ஹமாஸுக்கு ஈரான் டைரக்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஈரானுக்கே தெரியலையா hamas இது போல வேலையை பண்ண போறாங்கன்னு. இன்னொரு பக்கம் இந்த hamas மாதிரி இயங்கிட்டு இருக்கு இந்த ஹெஸ்புல்லா இருக்குல்ல, அந்த இயக்கத்துக்கும் இந்த hamas இது போல வேலையை பார்க்க போகுதுன்னு தெரியவே இல்லையாங்க. இப்படி யாருக்குமே தெரியாம ரொம்ப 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 சீக்கிரட்டா இருந்துதான் hamas இந்த தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுவும் பாலஸ்தீனுக்குள்ள இந்த இஸ்ரேலிய உளவாளிகள் இருந்தும் hamas வெற்றிகரமாக இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. இதை israel கவர்மெண்டால ஜீர்ணிக்க முடியல. நாம தானே உளவுல டாப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்படி hamas நம்மளோட கண்களில் மண்ணை தூவிட்டு இந்த தாக்குதலை முன்னெடுத்தாங்கன்னு இப்ப வரைக்கும் விசாரணையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க israel நாட்டுக்குள்ளேயே. இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் கடந்த சனிக்கிழமை hamas நடத்தின அந்த திடீர் தாக்குதல் தான். ஸோ hamas பண்ண இந்த ஒரு வேலைக்கு பழி தீர்க்கிற படலமா israel களம் இறங்கிடுச்சு. அவங்க கண்ணில் தென்படுற hamas இயக்கத்தினரை ஈவு இறக்கம் இல்லாமல் சாகடிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை எப்படியே பெருசா மாறுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயம் நடக்கும்.
என்னதான் ஹெஸ்புல்லாவுக்கும் ஈரானுக்கும் தெரியாம hamas இந்த வேலையை பார்த்திருந்தாலும், இந்த தாக்குதல் வேலையை பார்த்திருந்தாலும், hamas இயக்கம் வேரோடு கருவறுக்கப்படுது அப்படின்ற சூழல் கிரியேட் ஆயிடுச்சுன்னா ஹெஸ்புல்லா களத்துல இறங்கும், ஈரானும் களத்துல இறங்கும். israel கவர்மெண்ட்டுக்கு இது பெரிய தலைவலியா மாறும். அப்படின்னு என்னப்பா சொல்ல வர, hamas அந்த தாக்குதலால இஸ்ரேலர்கள் மட்டும் தான் கொல்லப்பட்டிருக்காங்களா? பதிலுக்கு israel ராணுவம் பழித்திருக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்ப பாலஸ்தீனர்களை கொல்லப்பட்டிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சரிதாங்க. பாலஸ்தீன் அரசு இப்ப அதிகாரப்பூர்வமா சில நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலோட பதிலடி தாக்குதலால 500க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் நிறைய பேர் கடத்தப்பட்டிருக்கிறதாவும் அவங்க இன்னொரு அதிகாரப்பூர்வமான தகவலையும் வெளியிடுறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க மக்களே, இந்த விவகாரம் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையில கிடையாது, இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில. ஆனா hamas நீங்க போயிட்டீங்கனாலே பாலஸ்தீன நிலப்பரப்பும் கண்டிப்பா உள்ள ஃபாலோ ஆயிடும். அப்படி இருக்கிறதுனால தான் பாலஸ்தீன குடிமக்களும் உயிரிழக்கப்பட்டதா சொல்லியிருந்தேன். இப்போ வரைக்கும் இந்த போர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 1700 பேருக்கும் மேல கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல பெரும்பாலானோர் hamas இயக்கத்தினர் பிளஸ் பொதுமக்கள், எதுவுமே தெரியாத சிவிலியன்ஸும் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னாப்ல, நாங்க hamas அமைப்பை விட மாட்டோங்க, எங்க மேல கை வச்சிட்டாங்களா விட மாட்டோங்க அப்படின்னு சொன்னாரு. சரி, நாளுக்கு நாள் அவரோட அந்த நிலைப்பாடுல இருந்து அவரு கொஞ்சம் மனசு மாறுவாரு, சுமூகமாக்கி விடுவாங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இப்ப நெத்தன்யாகு பேசியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி அவர் பேசினதை விட அவரோட பேச்சுல இப்ப ஃபயர் அப்படி தெரியுது. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? போரை நாங்க தொடங்கல, இதுல எங்களுக்கு துளியும் விருப்பமே கிடையாது போர் செய்யறதுல. ஆனா போரை முடிச்சு வைக்க போறது என்னவோ நாங்க தான். அவங்க தேவையில்லாம எங்க மேல கை வச்சுட்டாங்க. ஸோ hamas அமைப்பு வரலாற்று பிழை ஒன்றத்தை பண்ணியிருக்கு. இதை நினைச்சு அவங்க ஒரு ஒரு செகண்டும் பயப்படணும். எதுக்குடா தேவையில்லாம இஸ்ரேலை தொட்டோன்னு ஒட்டுமொத்த ஹமாஸும் பயந்து நடுங்கணும். நாங்க தர்ற பதிலடி அப்படிதான் மோசமா இருக்கும். இப்ப நாங்க கொடுக்குற அந்த பதிலடி இருக்குல்ல, இத இஸ்ரேலுக்கு எதிரியா ஒரு அமைப்போ ஒரு நாடோ மாறுது அப்படின்னா அவங்க மனசுல இருக்காம எங்களோட பதிலடி இருக்கும்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ட்ரெய்லர் மட்டும்தான். இந்த israel ராணுவத்தோட மெயின் பிக்சரு இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. எதை வச்சு இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னு பாக்குறீங்களா? நெத்தன்யாகு பேசின அந்த விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இஸ்ரேலோட ராணுவம் என்ன பண்ணிருக்கு, 35 பெட்டாலியன்ஸை காசா பார்டர்ல நிலைநிறுத்தி வச்சிருக்கு. 35 பெட்டாலியன்ஸு, ஒரு ஒரு பெட்டாலியன்ல எவ்வளோ வீரர்கள் இருப்பாங்க, எவ்வளோ இராணுவ தளவாடங்கள் இருக்கும், இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க இப்பயே காட்சிப்படுத்த முடியும். 35 பெட்டாலியன்ஸ் ஒரு இடத்துல இருக்கு காசால மட்டுமே அப்படின்னா அங்க hamas அமைப்பை எவ்வளவு குறி வச்சுட்டு இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு தெளிவா புரிய மக்களே. எங்க பார்த்தாலுமே அந்த காசா பார்டர்ல இந்த இஸ்ரேலோட தேசிய கொடி இருக்குல்ல, இது பொருத்தப்பட்ட இராணுவ தளவாடங்களை தான் பார்க்க முடியுது. பீரங்கி டேங்க்ல முன்னோக்கி போயிட்டு இருக்குன்னா அதுல முழுக்க முழுக்க israel பிளாக் தான் இருக்கு. hamas அமைப்பினர் நடமாடுறாங்க அங்கங்க, ஓகேவா, இவ்வளவுதான் பார்க்க முடியுது. மற்றபடி இந்த israel ராணுவ அளவுக்கு அவங்க கிட்ட கட்டமைப்பு பெருசா இல்லைங்க. இப்ப ஏற்பட்ட கட்டமைப்பு பெருசா இல்லாம, it means நான் கம்பேரிட்டிவ்லி சொல்றேன், இஸ்ரேலோட கம்பேர் பண்றப்ப சொல்றேன், அப்படி கட்டமைப்பு இல்லாம hamas அமைப்பு இஸ்ரேலை தொட்டது தப்பு. ஆனா தொட்டுட்டாங்க. ஸோ கான்சிக்வன்சஸை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். israel ராணுவம் இப்போ ஒரு தகவலை சொல்லியிருக்கு, அதை நீங்க காட்சிப்படுத்தி கொஞ்சம் யோசிச்சாலே எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே பதட்டம் தொற்றிக்க ஆரம்பிச்சிடும். என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? 1500 hamas இயக்கத்தினரோட பிரேதங்களை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். எல்லாரையும் கொன்னது இவங்க தான், ஓகேவா? மாற்று கருத்து இல்லை. இஸ்ரேலின் சோல்ஜர்ஸ்லாம் அதை பெருமையாக கருதுறாங்க. ஹமாஸை ஒழிக்கணுன்றது டார்கெட். ஸோ 1500 பேரை கொன்று அவங்களோட பிரேதங்களை நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பிரேதங்களும் ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அங்கே நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மழையாக குவிச்சு வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட விஷயத்தை israel ராணுவ அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்குங்க. கசிஞ்ச தகவல் இல்லை, அந்த ராணுவமே சொல்லியிருக்க தகவல் இது. ஆக்சுவலா இந்த மீட்கப்பட்ட அந்த 1500 hamas இயக்கத்தினரோட அந்த பிரேதங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே israel அண்ட் காசாவோட சுற்றுப்பகுதி இருக்குல்ல, அங்கிருந்து மீட்டிருக்காங்களாம். இஸ்ரேலோட மெயினான நோக்கம் என்ன தெரியுமா? இப்போ உலக வரைபடத்துல காசான்ற அந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, ஏன்னா அது இருக்கவே தானே இந்த hamas இப்படி ஆடுறாங்க. அந்த பகுதியை israel வசம் கொண்டு வந்தே ஆகணும். முழுக்க முழுக்க israel ஆதிக்கம் செலுத்துற பகுதியா அது இருக்கணும். உலக வரைபடத்திலிருந்து காசான்ற அந்த நடுநிலை பகுதியை தூக்கிட்டு அதை israel பகுதியா மாத்தணுன்றதான் அவங்களோட டார்கெட்டா இருந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட israel எது வரைக்கும் வேணாலும் போறதுக்கு இப்போ ரெடியா இருப்பாங்க. இதே தான் நம்ம யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்லேயும் பார்த்துருந்தோம். ரஷ்ய படை யுக்ரைனுக்குள்ள களமிறங்குச்சு. அங்கே போயிட்டு அந்த ரஷ்ய பார்டரை ஒட்டி இருக்க பகுதி இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கைப்பற்ற முற்பட்டாங்க. லிட்டரலாக அதில் வெற்றி அடைஞ்சாங்க. இதே சாயல தான் இங்கேயும் பார்க்க முடியுது. இஸ்ரேலில் இருந்து காசாவுக்கு என்னென்னலாம் அவங்க இதுக்கு முன்னாடி ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்களோ எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. காசால hamas இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரே ஒரு வழி அங்கே காசால நாங்கள் ஆதிக்கம் செலுத்தணுன்றதுனாலேயே இந்த israel இருந்து காசாவுக்கு போகக்கூடிய அந்த மின்சாரம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக துண்டிச்சு வச்சுட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்போ என்னப்பா உள்ளுக்குள்ள எதனா அவங்க வச்சு மின் உற்பத்தி நிலையை ரன் பண்ணிட்டு இருக்கலாம், அதை வச்சு காசா மக்கள் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு பெரிய இடரே இருக்கு. என்னன்னா காசால ஒரே ஒரு மின் உற்பத்தி நிலையம் மட்டும்தான் இருக்கு. அதுக்கும் எரிபொருள் வேணும்ல, எரிபொருள் இல்லாம அங்க என்ன ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? அந்த எரிபொருள் தீர நிலைமையில இருக்கு. சில நாட்கள் மட்டும்தான் அது எஞ்சி இருக்கு. அதுவும் தேர்ந்தெடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஏற்கனவே அங்க அந்த மின் உற்பத்தி திறன் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த காசால இருக்க ஒரே ஒரு மின் உற்பத்தி நிலையத்துல எரிபொருளும் தீர்ந்துருச்சுன்னா கொஞ்சம் நஞ்சம் அங்கே பவர் சப்ளை இருக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் சுத்தமாக போயிடும். ஸோ காசாவை தனிமைப்படுத்துகிற முயற்சியில் israel பெருசாக ஈடுபட்டிருக்கு. ஏன்பா பவர் சப்ளை மட்டும் தானே கட் பண்ணியிருக்காங்க, வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா israel நிறுத்துற மாதிரி தெரியலங்க. அவங்க வாங்கின அடி அவ்வளோ பெருசாக இருந்திருக்குல்ல, அவங்க நிறுத்துற மாதிரி தெரியல. israel இருந்து காசாவுக்கு போகக்கூடிய உணவுப் பொருட்கள் ஃபுல்லாக கட்டு, தண்ணி கொடுக்கறதே நிறுத்திட்டாங்க. இப்போ வாட்டர் சப்ளை சுத்தமாக கிடையாது. இதெல்லாம் போக இணைய சேவை இருக்குல்ல, அதையும் துண்டிச்சிட்டாங்க. அந்த காசாக்குள்ளே இருந்து கம்யூனிகேஷன் அப்படின்றது ப்ராப்பராக பண்ண முடியாமல் போனதுக்கு காரணம் இஸ்ரேலோட இந்த இணைய சேவை துண்டிப்பு தான். இது எல்லாம் போக அடிப்படை வசதிகள் என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்துலையும் கை வச்சிருக்கு israel. இவ்வளோ விஷயம் பண்றாங்களேப்பா, காசாவை கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா israel ராணுவம் இப்ப சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
காசாவை சுற்றி இருக்க பகுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் வசப்படுத்திட்டோம். இதுக்கு முன்னாடி hamas எங்களை அடிச்சாங்களே, அவங்க ஏன் எங்களை அடிச்சாங்கன்னு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி தான் எங்களோட அப்ரோச் ஒன்று ஒன்று இருக்கு. ஸோ இந்த ஒரு வேட்டையில இந்த hamas அமைப்பினர் தேடி தேடி கொள்ற வேட்டை இருக்குல்ல, இதன் மூலமாவே காசாவோட சுற்று வட்டார பகுதிகளை நாங்கள் கைப்பற்றிட்டோம்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்கு israel ராணுவம். அண்ட் நம்ம மனசுல ஓடிக்கிட்டு இருந்த இன்னொரு கேள்விக்கும் israel ராணுவம் இப்போ பதில் கொடுத்துருக்கு. அதாவது israel உக்குள்ள hamas அமைப்பினர் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்களாமே, இது போல israel ராணுவத்தினரையே துண்டக்கான துணியான ஓட வச்சுட்டு இருக்காங்களாமே hamas அமைப்பு அப்படின்ற செய்தி பயங்கரமா பரவிட்டு இருந்துச்சுல. இதுல எந்த உண்மைத்தன்மை இருக்கும் நாம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு விஷயத்தை இவங்களே சொல்லியிருக்காங்க israel ராணுவமே. israel உக்குள்ள ஹமாஸோடு எந்த சண்டையும் நடக்கலை இப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசால மட்டும்தான் இந்த வேட்டை இருக்குல்ல, hamas அமைப்பினரை தேடுற வேட்டை அது போயிட்டு இருக்காங்க. இந்த காசால பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்க நிலைமை இருக்கு பாருங்க. இந்த யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, அப்போ அந்த காட்சிகளை நான் பார்த்துருந்தேன். அதுக்கு முன்னாடி சிறிய உள்நாட்டு போர் இருக்குல்ல, அப்போ இதே போல காட்சிகளை பார்த்துருந்தேன். ஆனால் அது கூட இவ்வளோ மோசமாக இருந்திருக்காதுங்க. இப்போ காசால நடக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோட்டோஸும் ஒரு ஒரு வீடியோஸும் நாங்கள் ரிசர்ச் பண்ணுறப்ப பார்க்க பார்க்க மனசு எங்களுக்கே பதறுது, என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்கு நம்ம சம காலத்துலன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு காட்சியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அப்பாங்க தன்னோட ஒரு 3 வயசு குழந்தை, அந்த குழந்தைய அந்த குறிப்பிட்ட கலேபரம் நடக்கிற இடம் இருக்குல்ல, அங்கிருந்து பத்திரமா அழைச்சிட்டு போறாரு ஒரு இடத்துக்கு. நடுவில் திடீர்னு ஒரு அட்டாக் அங்கே நிகழ்த்தப்பட்டுருது. அங்கே எல்லாம் பிளாஸ்ட் ஆகுது. அந்த மனுஷன் குழந்தைய கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுறாரு. குழந்தை அங்கே விழுந்திருக்கு, அந்த அப்பா இங்கே விழுந்திருக்காரு. இவர் பதறி அடிச்சுக்கிட்ட தூசு ஃபுல்லாக கிளம்பி இருக்கு. அங்கிருந்து ஓடி போயிட்டு குழந்தைய கிட்ட பார்த்தா மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்த அந்த குழந்தைய அந்த அப்பா பரிதவிச்சு தூக்கிக்கிட்டு ஓடுறாருங்க. எங்கேயாச்சும் பக்கத்தில் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்களான்னு பார்த்துக்கிட்டு ஓடுறாரு. ஆனால் போகிற வழியில் அவருக்கே தெரிஞ்சிருச்சு குழந்தை இறந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியே அங்கே சாலை ஓரமாக அந்த குழந்தைய ஒரு மாதிரி துணியில கட்டி அங்கே போட்டுட்டு கதறாரு பாருங்க. என் கண்ணு முன்னாடி என் குழந்தை செத்துடுச்சு, கொன்னுட்டீங்களடா பாவிங்களா அப்படின்னு அந்த மனுஷன் கதறிக்கிட்டு இருக்காரு. நான் இந்த ஒரு அப்பாவோட கதையை பற்றி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். காசால பல பெற்றோர்கள் நிலைமை இப்போ அப்படிதாங்க இருக்கு. ஏன்னா அவங்க வளர்ந்தவங்களுக்கே அங்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. குழந்தைங்க என்ன பண்ண பாவம், அந்த குழந்தைங்க எங்கேயாவது ஒளியுது அப்படின்னாலும் தேடி வந்து ராக்கெட்ஸ் மேலே விழுது. என்ன பண்றது? காசா முழுக்கவும் இப்போ அழுகை ஓலம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. போர் வீரர்களுக்கு இணையா நாம ஒருத்தவங்களை பார்க்குறோம் அப்படின்னா பத்திரிகையாளர்கள். ஏன்னா உலகத்தோட எந்த மூலையில ஒரு கொடிய அனர்த்தம் நிகழ்ந்தாலும் அங்க தங்களோட உயிரையும் பொருட்படுத்தாம பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிப்புல ஈடுபடுவாங்க. அதுல நிறைய செய்திகள் ஆதாரங்களா மாறும். ஐநால ஏதோ ஒரு பஞ்சாயத்து அந்த குறிப்பிட்ட போர் செய்யற நாடுகளுக்கு இடையில அப்படின்னா செய்தியாளர்கள் சேகரிக்கிற அந்த ஃபுட்டேஜா இருக்கட்டும், போட்டோஸா இருக்கட்டும், இது எல்லாமே ஆதாரங்களா மாறி நிற்கும். அப்பேற்பட்ட உன்னத பணியை செஞ்சுட்டு இருந்த பத்திரிகையாளர்கள்ல 3 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பாலஸ்தீனை சேர்ந்த 3 பத்திரிகையாளர்களை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த 3 பேரும் இப்போ உயிரோடு கிடையாதுங்க. இந்த காசா பகுதியில உச்சகட்டமான பதட்டம் நிலவிக்கிட்டு இருக்குல்ல, எந்த பக்கத்துல இருந்து யார் அட்டாக் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா அந்த அட்டாக்ல சிக்கி 3 பேருமே இறந்துட்டாங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஹமாஸை வேறு இருக்கிற வரைக்கும் israel ராணுவம் ஓய போறதே இல்லைன்றது தெளிவா தெரிஞ்சிடுச்சு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பதட்டம், அவ்வளவுதான். ஆனா இதுக்கப்புறம் பார்க்க போறதுதான் உச்சகட்ட பதட்டமே.
இது வரைக்கும் பதட்டத்தை பார்க்கும்போது நமக்கே பதட்ட உச்சத்துக்கு போகுது. இதுக்கப்புறம் உச்சகட்ட பதட்டம் நிலவ போகுது அப்படின்னா இதை நினைக்கும் போது அங்கே நம்மளுக்கே பயமா இருக்கு. பார்க்கலாம் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவரோட நிலைப்பாடை மாற்றிக்கு வரா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.